Hi friends and relatives, welcome to Kasthuri Manjal Manamalai. நான் வந்து பர்சனலாக எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்கள வந்து வீடியோ ரெஃபரன்ஸ் மூலமாக வந்து வரன்களை அறிமுகப்படுத்துறது ஒரு வழக்கமாக இருக்குது. அந்த வகையில் நிறைய பேர் தயங்கினாலும் சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்து அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு தமிழ் யாதவ ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து பிரதீப் குமார். இவர் வந்து டிஜிட்டல் மீடியா ஃபீல்டில் இருக்கிறாரு. இவருக்கு சொந்த வீடு இங்கே காவாங்கரை, புழல் கடுத்த காவாங்கரையில் இருக்குது. ஸோ இவருக்கு கூட பிறந்தவங்க ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிருச்சு. சொந்த வீடு, ஒரு அம்மா, அப்பா எக்ஸ்பயர்டு. ஸோ எந்த பேட் ஹேபிட்டும் இல்லாத ஒரு குட் பாய் நம்ம பிரதீப் குமார். ஆக்சுவலாக எப்படி சொல்றதுன்னா வெரி ஃப்ரெண்ட்லி பர்சன் இவர். ஸோ இவரை பற்றின இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம்.
என்னோட டேட்டா வந்து பார்த்திங்கன்னா May nineteenth nineteen ninety two. ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரம். கூட பிறந்தவங்க ஒரு அக்கா, அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க.
ம் ம் ஸோ இப்போ நீங்கள் இருக்கிற சொந்த வீடு எவ்வளோ பெருசு?
அவங்க வீடும் வந்து பார்த்திங்கன்னா ஓன் ஹவுஸ். அது வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்.
ம்
கீழே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம், அது ரெண்டு விட்டுருக்கோம் ஒரு ஃபேமிலிக்கு.
ம் ம் ஓகே.
ஃபஸ்ட்டு போர்ஷனில் நம்ம இருக்கோம், நான் அம்மா. அது வந்து டபுள் பெட்ரூம். டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்குது, அது பேச்சுலர் ஒருத்தருக்கு விட்டுருக்கோம்.
ஸோ இப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறதா சொன்னீங்க. உங்கள் உங்கள் கம்பெனி பேர் என்ன?
இப்போ நம்ம சேலம் ஆர்ஆர் தமிழ்ச்செல்வன் சாருக்கு ஆர்ஆர் வாய்ஸ்ன்ற சேனலில் சேனல் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ஓகே, சேலம் ஆர்ஆர் பிரியாணி வந்து ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. அந்த முதலாளி வந்து இப்போ ஆர்ஆர் வாய்ஸ்னு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த கம்பெனியில் தான் வந்து தம்பி இப்போது அவரோட புது வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அவரோட மந்த்லி சேலரி வந்து அறுபதாயிரம் சொல்கிறாரு. ஸோ இவர் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ஒரு ரொம்ப எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பொருளை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல முன்னாடியெல்லாம் நம்ம விளம்பரம் கொடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் இன்றைக்கி இன்ஸ்டா, யூடியூப்பு, ஃபேஸ்புக்குன்னு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து தனக்கு வேண்டியதை அவங்களுடைய சம்மந்தப்பட்ட தொழில்களை எல்லாரும் வந்து டிஜிட்டல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பக்காவாக ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு தம்பி மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் வந்து தேவைப்படும். ஸோ அந்த வகையில் ஆர்ஆர் பிரியாணி அவர் தமிழ்செல்வன் சார் ஆர்ஆர் வாய்ஸ்னு ஒரு கம்பெனி உருவாக்கி அதில் வந்து தம்பியை மேனேஜராக போட்டிருக்காப்புல. இவருக்கு வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் ஆஃப் ஏஜ்னு இவர் சொல்லிட்டாரு. இவரோட ராசி தனுசு மூலம். டிஜிட்டல் மீடியா இவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இனி உள்ள காலகட்டத்தில் டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்குன்னு சொல்லி நான் நிறைய ஆர்டிக்கல் படிச்சிருக்கேன். ஸோ இவருக்கு ஆல்ரெடி சொந்த வீடு இருக்குது, அதில் இன்கமும் வருது. ஒரே ஒரு பையன், அக்காவும் கட்டி கொடுத்துட்டாங்க. வர பொண்ணை வந்து சந்தோஷமாக வச்சு வாழ்வாங்க இவங்க. உங்களோட பூர்வீகம் எது? சென்னை தானா?
நமக்கு பூர்வீகம் இங்கே சென்னை தான். ஃபஸ்ட்டு அடையாரில் இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் அக்காவுக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இங்கே புழல் ஷிஃப்ட் ஆகிட்டோம். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஷிஃப்ட் ஆனோம் இங்கே.
ஓகே. சொந்த பந்தங்கள்லாம் எங்கே இருக்காங்க?
சொந்த பந்தம் எல்லாம் வந்தீங்கன்னா இங்கே சென்னை தான்.
ஓகே. ஸோ நீங்கள் தமிழ் யாதவோட ப்ரொஃபைல்லேருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெலுங்கு யாதவா அல்லது பலிஜா நாயுடு ப்ரொஃபைல்ஸ் கிடைச்சாலும் ஓகேவா?
யாதவா ப்ரொஃபைலில் தெலுங்கு தமிழ் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்மளை நம்பி வந்தால் போதும்.
ம் ம் Okay, super super, very nice, very jovial person, very friendly attitude உள்ள ஒரு ஒரு கேரக்டர் நம்ம பிரதீப்.
ஸோ நம்ம நல்லா பார்த்துப்போம்.
பார்த்த உடனே எல்லாரோட பாண்டிங் ஆகக்கூடிய ஒரு ஒரு காந்த சக்தி வந்து எல்லாருக்கும் வந்துடாது. அந்த அந்த வகையில் பிரதீப்பை கட்டிக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை இருக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வரன் இருந்தால் தம்பிக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இவர் தமிழ் யாதவ் ப்ரொஃபைல் அகைன் நான் சொல்கிறேன், இவருக்கு தெலுங்கு யாதவும் ஓகே, நாயுடு ப்ரொஃபைலில் ஏதாவது ஒரு வரன் இருந்தாலும் இவர் ஓகே சொல்கிறாப்புல. பார்ப்போம், நம்ம கஸ்தூரி மஞ்சள் மணமாலையை தேடி வந்திருக்காப்புல. நம்மளை தேடி வந்தவங்களுக்கு நாம் இந்த மாதிரி வீடியோ ப்ரெஃபரன்ஸ் மூலமாக நம்ம மக்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இவருக்கு ஒரு நல்ல வரணும் அப்படிங்கிறது நான் நிச்சயமாக ட்ரை பண்ணுறேன். நம்ம சமூகத்தில் ஏதாவது ஒரு நல்ல ப்ரொஃபைல் இருந்தால் நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி தம்பிக்கு சொல்லுங்கள். ஓகே, வாழ்க வளமுடன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எடுத்து பண்ணணுன்றது நினைக்கிறது ஃபஸ்ட்டு பெரிய விஷயம். அதை நீங்கள் இப்போது செயல்படுத்திட்டும் இருக்கீங்க. ஸோ அதில் இந்த மாதிரி வீடியோ ப்ரொஃபைல்னு எடுக்கும் போது பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் ரிலேட் ஆகிடும். ஏன்னா இப்போ நிறைய பேர் ஃபோட்டோ பயோடேட்டா இப்படி தான் பார்த்துட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நீங்கள் வீடியோ ப்ரொஃபைலாக கொடுக்கும்போது பையன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத ஒரு வீடியோலேயே ஒரு, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த வீடியோ இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக ஒரு ஆமாம் ஆமாம்.
ஸோ.
ஏன்னா இன்னைக்கு வந்து காலகட்டம் வீடியோ உலகம், எல்லாரும் வந்து ஒரு படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிவ்யூ பார்த்துட்டு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம் நம்ம. இது வந்து வாழ்க்கை. ஸோ இனிமே நான் வந்து ஃப்யூச்சர் பிளான்ஸும் வச்சுருக்கேன். அதாவது பொண்ணு மாப்பிள்ளை வீடுங்களுக்கு போய் அவங்க வீட்டு அட்மாஸ்ஃபியரில் அவங்கள வீடியோ கவரேஜ் பண்ணி அதை வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லி எய்ம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபார்வர்டாக மக்கள் முன் வந்து இந்த மாதிரி உட்காந்து பேசுகிறதே சில பேர் தயக்கமாக இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கே போய் எடுக்கிறதுல எனக்கு இன்னும் ஆர்வம் அதிகம். உங்களுக்கும் அதே மாதிரி யாராவது தன்னை வந்து வீடியோ எடுக்கணும், தன்னை வந்து அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக என்னை கூப்பிட்டு பேசலாம். Also you are always welcome to my home.